இருக்கிறதுலேயே ஒரு மிக சிறந்த கரணம் வந்து சதுஷ்பாத கரணம் தான். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய கரணநாதன் வந்து குரு பகவான். ஆக்சுவலாக வந்து தனக்காரகனே வந்து கரணநாதனாக வர்றது மிக சிறந்த ஒரு விஷயம். அதே போல் அவருடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி எல்லாம் கரணநாதனுடைய நட்சத்திரமாக வர்றதுனால இந்த எப்பொழுதுமே வந்து பண சிந்தனைகள் என்பது இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில் வந்து நல்லா சம்பாதிக்கணும், பெரிய பெரிய லெவலில் செட்டில் ஆகணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து உடையவர்கள்னு சொல்லலாம். கரெக்டுங்களா? அது வந்து நல்லா சப்போர்ட் பண்ணும். ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களுக்கு வந்து பணம் வந்து கண்டிப்பாக வந்து கிடைச்சிடும். ஸோ குரு பகவான் அமர்ந்த இடம் அது வந்து ஒரு அவயோக ஸ்டாரில் வந்து அமர்ந்துருச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அதில் பணத்தில் வந்து நிறைய தடைகளையும் தாமதங்களையும் பிரச்சனைகளையும் வந்து சந்திப்பீங்க நீங்கள். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து பரிகார ஸ்தலம், குருனுடைய பரிகார ஸ்தலங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய இடங்கள் இருக்குது. அந்த மாதிரி இடங்கள்ல போயிட்டு நீங்கள் வந்து குருனுடைய பரிகாரத்தை வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னாவே, குரு தோஷ நிவர்த்தி பரிகாரத்தை பண்ணிட்டீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக், அதாவது என்னன்னா சதுஷ்பாத கரணத்தில் பிறந்தால் எந்த வித தடையும் இல்லாமல் நல்ல ஒரு இன்கம் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் கரணநாதன் அவயோக ஸ்தான்லேயோ அல்லது தீஸ்வனி நட்சத்திரத்திலேயோ அல்லது ஒரு முடக்கு நட்சத்திரத்திலேயோ அமர்ந்து அவர் வந்து கடுமையான தோஷத்துக்கு வந்து ஆளாயிருப்பார். அப்போ அந்த குருவுக்கு வந்து தோஷ நிவர்த்தி வந்து பண்ணிக்கலாம். நீங்கள் ரெகுலராக போகிற மாதிரி நீங்கள் வந்து ஆலங்குடியில் இருக்கக்கூடிய ஆபத் சகாயேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணுவதன் மூலமாக திருவாரூர் குருனுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். அது மட்டும் கிடையாது, திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரர் அங்கே போகலாம். கீழே வேலூர் வந்து போயிட்டு வரலாம். சென்னை போரூர் ராம் ராமநாதேஸ்வரரை போய் தரிசனம் பண்ணலாம். தென்குடி திட்டை தஞ்சாவூர் அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது அந்த குருனுடைய தோஷம் வந்து விலகி நார்மலாக உங்களுக்கு வந்து சரளமாக வந்து பணம் வந்து இன்கம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். கரெக்டுங்களா? இப்போ பொதுவாகவே வந்து நல்ல தனயோகத்தில் பிறந்ததுனால இவங்க தான் வந்து என்னன்னா சொந்த தொழில் செய்வதற்கு உண்டான முழு அமைப்பில் வந்து பிறந்தவர்கள். ஆக்சுவலாக சதுஷ்பாத கரணத்தில் பிறந்தவர்கள் சொந்தமாக தொழில் பண்ண விரும்பினா தாராளமாக வந்து பண்ணிக்கலாம். எந்த தொழிலாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். எல்லா தொழிலுமே உங்களுக்கு வந்து நல்லா கை கொடுக்கும். சரிங்களா? அதே நேரத்தில் சுப நிகழ்வுகள் நடத்துவதற்கு உண்டான அதிகாரம் பெற்றவர்கள். நீங்கள் வேற ஏதாவது கரணத்தில் வந்து பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து பணப்பிரச்சனை இருக்குது அல்லது வந்து சுப நிகழ்வுகள் வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த சதுஷ்பாத கரணத்தில் பிறந்தவர்களை கூட வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லா வந்து கை கொடுக்கும். அதே போல் வங்கி, கேஷ் கவுண்டரு, அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நகைக்கடை, நகை தயாரிப்பு, ஆபரணங்கள் வந்து தயாரிப்பு, இப்படி பணம் வந்து எந்த அளவுக்கு வந்து பெரிய அளவில் வந்து புரளுகிறதோ அந்த இடங்களிலெல்லாம் இவர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு என்பது கிடைக்கும். வேலை செய்கிற வாய்ப்பு, அதில் சொந்தமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது கிடைக்கும்னு சொல்லலாம். சரிங்களா? பொதுவாக நீங்கள் வந்து இந்த குருவை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னாக்க இருக்கிறதுலே வந்து பெஸ்ட்டு வந்து திருச்செந்தூர் முருகன். இந்த திருச்செந்தூர் முருகனை வந்து நீங்கள் சதுஸ்பாத கரணத்தில் போய் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம் நாமயோகம், இந்த மூணு நாமயோகங்கள் இருக்கும்போது கும்பிட்டீங்க அப்படின்னாலும் நல்லா வந்து பலம் அடையும். இல்லை சார் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னா டைரெக்டாக வந்து வியாழக்கிழமையில போய் தரிசனம் பண்ணுவாங்க. சரிங்களா? அப்புறம் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ராமர் வழிபாடு எடுக்கலாம், குபேரன் வழிபாடு எடுக்கலாம், குருவாயூரப்பன் வழிபாடு எடுக்கலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய குரு பகவான் வந்து பலம் அடைவார். மீண்டும் சொல்கிறேன், ஆக்சுவலாக வந்து சதுஸ்பாத கரணத்தில் பிறந்தவர்களுக்கு சரளமான இன்கம் வந்து இருக்கணும். இன்கம் இல்லை அப்படின்னா குரு பகவானால் ஏதோ அங்கே அங்கே வந்து பிரச்சனை நடந்திருக்கு உங்கள் ஜாதகத்தில், நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து கூட நீங்கள் வந்து பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், டைரெக்டாக வந்து ஏற்கனவே பரிகார ஸ்தலங்கள் வந்து சொல்லியிருக்கேன், அந்த இடங்களுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தோஷங்கள்லாம் விலகி சரளமாக வந்து பணம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே போல் இன்னைக்கு கோச்சாரத்தில் குரு பகவான் எங்கே போயிட்டு இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது புனர்பூச நட்சத்திரத்தில் பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நட்சத்திரத்துல ஒரு வருடங்கள் வந்து பயணம் பண்றாரு. ஒரு வருடங்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் தான் இருக்காரு. வகரமாகறாரு, மகர நிவர்த்தி அடையுது, மறுபடியும் அதே பயணங்கள் அதே இடங்கள்ல பயணங்கள் வந்து தொடருது. இது வந்து நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் தொல்லைகள் தான். அந்த குரு பகவான் யார் யாருக்கெல்லாம் நெகட்டிவா இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் கடுமையான பாதிப்புகள் என்பது உருவாகும். குறிப்பாக நீங்கள் வந்து இந்த சௌபாகியம் வியாகாதம் சாத்தி நாம யோகத்தில் பிறந்திருந்தால், சுகர்மம் சித்தி பிராமியத்தில் பிறந்திருந்தால், விஷ்கம்ப கண்டம் பரிக நாம யோகத்தில் பிறந்திருந்தால், அதே போல பார்த்தீங்கன்னா துதியை திதி, சப்தமி திதி, ஏகாதசி திதி, இந்த மாதிரி திதிகளில் பிறந்திருந்தாலும் இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவாக வேலை பார்க்கும். இந்த இடத்துல நிறைய பண இழப்புகளை வந்து சந்திக்கிற மாதிரி ஒரு சூழல் என்பது உருவாகும். இப்போ நீங்களாம் வந்து இந்த ஒன் இயருக்கு இந்த பணம் சார்ந்த பரிவர்த்தனைகள் பெரிய அளவில் எதுவுமே வந்து பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? அதே நேரத்தில் நீங்கள் வந்து பிறந்தது வந்து அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம் நாமயோகம், ஆயுஷ்மான், துருவம், சித்தம் நாமயோகம், அதே போல் சூலம் வரியான் வைத்திய நாமயோகம், சதுஸ்பத கரணம், இப்படிலாம் பிறந்திருந்தீங்க அப்படின்னா இந்த ஒன் இயரை வந்து சரியாக யூஸ் பண்ண தவறிடாதீங்க. ஏன்னா இந்த ஒன் இயர் வந்து உங்களுக்கு வந்து கோல்டன் பீரியடு மாதிரி பணம் வந்து பல வகைகளில் வந்து நிரப்பும் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அப்போ நல்ல ஒரு இன்கம் வந்து கிடைக்கும். சரிங்களா?
இப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து பணப்பிரச்சனைகள் இந்த இடத்துல இருக்கோ, இன்னும் ஒரு வருடங்கள், இப்போ வந்து நம்ம வந்து அக்டோபரில் இருக்கோம், அடுத்த வருஷம் அக்டோபர் வரை கணக்கில் எடுத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்டோபர்லேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு அக்டோபர் வரை கணக்கில் வச்சுக்கோங்களேன். யார் யாருக்கெல்லாம் பணம் நெருக்கடியில் இருக்கோ, நீங்கள் கண்ணை மூடிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா திருவெண்ணை நல்லூரில் இருக்கக்கூடிய கிருபாபுரீஸ்வரருக்கு போய் தரிசனம் பண்ணுறது. திருவெண்ணை நல்லூரில் இருக்கக்கூடிய கிருபாபுரீஸ்வரர் தரிசனம் பண்ணும்போது அந்த தோஷம் வந்து நிவர்த்தி அடைஞ்சிடும். யார் யாருக்கெல்லாம் நல்ல இன்கம் இருக்கோ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ராமர் வழிபாடு, கரும்பு வந்து உணவாக எடுத்துக்கிறது, கரும்பு கரும்பு ஜூஸ் சாப்பிட்றது, கரும்பை வந்து வளர்த்துங்க. அதே போல் மூங்கில் மூங்கிலை வந்து ஏதோ ஒரு வகையில் பயன்படுத்துங்க, மூங்கில் அரிசியை வந்து பயன்படுத்துங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணும்போது புல்லாங்குழல், குறிப்பாக வந்து உங்களுடைய பூஜை அறையில் புல்லாங்குழல் வைங்க, ராமர் படம் வைங்க. இதெல்லாம் வைக்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஒன் இயர் வந்து அபரிவிதமான ஒரு நல்ல ஒரு பண வரவை வந்து நீங்கள் வந்து அடைய முடியும். கரெக்டுங்களா? இப்போ அடுத்தது இந்த சதுஸ்பாத கரணத்தில் பிறந்தவர்கள் புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரங்களை இயக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீதேவி வந்து சொல்லுவாங்க.
புனர்பூசம்னாலே யாரு? ஸ்ரீராமர் தான் இல்லையா? ஸ்ரீராமர் வழிபாடு தாராளமா செய்யலாம். ராமர் கோயில் பக்கத்துல இருக்குன்னா நீங்க போயிட்டு வரலாம். மூங்கில் மூ மூங்கில் சேரு அதெல்லாம் வந்து வீட்டுல வச்சுக்கலாம். பெண் பூனைக்கு வந்து உணவிடலாம். அதே மாதிரி வந்து இன்டீரியர் ஒர்க்கு, பியூட்டி பியூட்டி சம்மந்தப்பட்ட ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கிறது, இதுல எல்லாமே வந்து புனர்பூசத்துடைய அந்த அனுகிரகம் இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தோல்ல போடுற துண்டு, இப்ப வந்து தோல்ல யாரு துண்டு போடுவாங்க? ஒரு மரியாதை நிமித்தமா தான் போடுவாங்க இல்லையா? அது குருவுடைய ஒரு பொருள், அந்த சின்னம். அந்த துண்டை வந்துட்டு வந்து புனர்பூசம் ஆக்டிவேஷன் பண்றதுக்கு இதாகும். அதே மாதிரி அங்குசம், அங்குசம்னா யானையை வந்து அவ்வளோ பெரிய யானையை வந்து ஒரு சின்ன அங்குசத்தினால பாக நிறுத்திடுவான் இல்லையா? அந்த மாதிரி உண்டான அங்குசத்தை வந்து ஆஹ் யானை வளர்த்துறவங்க அவங்களுக்கு வந்து உங்களால ஆன உப ஏதாவது கொடுக்கறது, ஆஹ் யானைக்கே ஃபுட்டுக்கு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் கூட பண்ணலாம். அப்புறம் சந்தன மாலை, துளசி மாலை, அபிஷேக பொருள், அபிஷேக பொருள் எல்லாத்துலேயுமே வந்து புனர்பூச நட்சத்திரத்துடைய அனுகிரகம் இருக்கும். ஒரு பன்னீர், சந்தனம், பசுமாடு, இது அது பசுமாட்டுக்கு வந்து ஃபுட்டு வாங்கி கொடுக்கறது, அபிஷேகத்துக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் பண்ண பண்ண புனர்பூசம் வந்து ஆக்டிவேஷன் ஆகும். விசாகம், விசாகம்னாலே திருச்செந்தூர் முருகர் தான் இல்லையா? திருச்செந்தூர் முருகரோட வழிபாடு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைல்டு கேர் வச்சிருக்கிறவங்க, பிளே ஸ்கூல் வச்சிருக்கிறவங்க அவங்களுமாயிட்டு ஒரு நல்ல ஒரு இன்ட்ராக்ஷன் வச்சுக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழக்கடை, ஜூஸ் கடை, ஆஹ் அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து அடிக்கடி போயிட்டு வர்றது. மொரம், முற்றம் ரெண்டுலேயுமே வந்து இது மொரம்னா என்னது, நம்ம அரிசி புடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா மொரம், அந்த மொரமும் விசாக நட்சத்திரம் தான். அதை வந்து நம்ம ஆக்டிவேஷன் கிச்சன்ல பண்ணலாம். முற்றம் முற்றம் வந்து சுத்தமா வச்சிருக்கணும். பொதுவாகவே குருபலம் வந்து இருக்கிறவங்க வந்து சுத்தமா தான் இருப்பாங்க. த தான் சுத்தி இருக்கிற இடத்தையும் வந்து ரொம்ப சுத்தமா வச்சுக்கணும். அதுல முக்கியமான போ இடம் வந்து முற்றம். முற்றம்னா வாசலுக்கு வெளியே இருக்கக்கூடிய இடம், அதை சுத்தமா வச்சுக்கணும். ஆஹ் வந்து பாத்தீங்கன்னா அப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி யாரோட நட்சத்திரம்? குபேரரோட நட்சத்திரம். ஆஹ் வந்து ஃபுட்டு வந்து பாத்தீங்கன்னா மாம்பழம், ஆஹ் குங்கிலியம், குங்கிலியம்ங்கிற அந்த சாம்பிராணி புகையை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கேஷ் கவுண்டரு, பேங்கு, இந்த மாதிரி இடங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வர்றது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல வந்து மேல ஒரு தேங்காய் வைப்பாங்க இல்லையா, கும்பம் வச்சாங்கன்னா மேல தேங்காய் வச்சு மாவிலையெல்லாம் வச்சு அழகுபடுத்துவாங்க. அந்த தேங்காயில வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துடைய ஆஹ் அனுகிரகம் இருக்கு. ஸோ குரு பகவான் ஆக்டிவேஷன் பண்றதுக்கு நீங்க வந்து ரெகுலராகவே அதை வந்து செய்யலாம்.
ஓகே, இப்போ அடுத்தது வந்து ஜி கட் பண்ணிக்கோங்க. கடைசி கரணமான கிம்ஸ்துகுண கரணம், அதனுடைய சுற்றுமுறைகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.